நாம் அவரோடே ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும்,
நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும்
இருளிலே நடக்கிறவர்களாயிருந்தால்,
இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம்.
சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாயிருப்போம்.
சத்தியத்தின்படி நடவாமல், ஹல்லேலூயா. நம்ம சத்தியத்தின்படி நடவாமல் இருந்தால் நம்ம பொய் சொல்லுகிறவர்களா இருப்போம். அப்படி பார்த்தா நம்ம எல்லாரும் பொய் சொல்லுகிறவர்களா இருக்கிறோம். சத்தியத்தின்படி நடக்கிறோமா? சத்தியத்தின்படி நடக்கிறோமா? அதெல்லாம் நடக்காத காரியம் நினைச்சிருக்கோம். நிறைய பெந்தெகோஸ்தேக்காரங்க கூட சொல்றது அதுதான். அது எப்படிங்க Jesus வை போல நடக்க முடியும்? நடக்க முடியுமா முடியாதாங்கிறது இல்ல கேள்வி, நடக்க வேண்டும் என்பதுதான் வசனம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். அவர் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன் என்று சொன்னால் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். ஹல்லேலூயா. இல்லாவிட்டால் நாம் இருளிலே நடக்கிறவர்களாயிருப்போம், நாம் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாயிருப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால ஆண்டவர் நடந்தபடியே நடப்பதற்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஹல்லேலூயா.